வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு கவலைப்படுறீங்களா? ஸ்பெஷலாகவும் இருக்கணும், சாப்பாடு சூப்பராகவும் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த ரெசிபி. சென்னையிலே ரொம்ப ஃபேமஸான வடகறி ரெண்டே ரெண்டு வடை இருந்துச்சுன்னா செமையாக செய்யலான்னு எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க செய்யலாம். Welcome to Thanjai Thozhi.
ரெண்டே ரெண்டு வடை கடையில் நம்ம வாங்கினா போதும், சட்டுன்னு வடகறி செஞ்சிடலாம். இதுக்கு ஊற வச்சு அரைச்சி அதுவும் செய்யலாம், இந்த மாதிரி வந்து செய்யலாம். சட்டுன்னு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற அதே மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த பூண்டையும் இது வரமிளகா கொஞ்சமாக சோம்பு போட்டுப்போம். சோம்பு இதை போட்டுட்டு நம்ம வந்து கரக்கரன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கரக்கரன்னு நமக்கு அரைச்சிட்டா போதும். ஏன்னா இதில் வந்து நம்ம இப்போ வடையை போட்டு அதையும் வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வடையை வந்துட்டு குட்டி குட்டியாக இப்படி வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி புட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்மளை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக இதை வந்து அப்படியே பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கரக்கரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ரொம்ப வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கவும் தேவையில்லை, தண்ணியெல்லாம் ஊற்றி அரைச்சிடக்கூடாது. ஜஸ்ட் நமக்கு அந்த வடை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ரெண்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு சின்ன ஸ்டார் பூ, இந்த பூ எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சோம்பு நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்குவோம். கடைசியாக தேங்காய் பால் மட்டும் உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ எப்படி வந்துட்டு தாளிக்க போகிறோம்னு பார்க்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இந்த பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் பூ ஒன்று சொன்னேன் இல்லையா, அதோட சோம்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா வந்து பொரிய விடுங்க. ஒரே ஒரு பிரியாணி இலையை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயத்தை வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு, நல்லா பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வரமிளகா நம்ம வடையிலேயே கொஞ்சம் வச்சு அரைச்சோம் இல்லையா, அதனால் காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையுமே வந்து ஒரு முறை நல்லா கிளறி விடுங்க. எல்லா பச்சை வாடையும் போகணும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்துட்டு லைட்டாக பாருங்கள் இப்போ பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி டைலூட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியை ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி நல்லா கொதித்து வரட்டும்.
நல்லா இப்போ கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த வடை வந்து, அந்த வடை மிக்ஸை வந்துட்டு இப்படியே ஆட் பண்ணிக்குவோம். நல்லா இதை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதித்து இது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சரி, திருப்பி போடாமல் நம்ம இட்லி பானை மூடியை வச்சு வேக வச்சு எடுப்போம். நல்லா மெது மெதுன்னு சூப்பராக செட் தோசைக்கு அது அந்த வடைக்கறியும் செம காம்பினேஷனாக இருக்கும், செஞ்சுக்கலாம். இப்போது ஃபைனலாக பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமேட்டு தான் வந்து இதை ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா செம சூப்பரான ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ திக்காக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமேட்டு நீங்கள் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடணும் அப்படின்னு தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஒரு செகண்ட் இருந்தால் கூட போதும். நம்ம இப்போது கருவேப்பிலையை தூவிக்கலாம். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா தூவிக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி இல்லை, நான் கருவேப்பிலை மட்டும்தான் நான் தூவியிருக்கேன். செம சூப்பரான வடைக்கறி ரெடி. இது வந்து நல்ல ஆப்பம், செட் தோசை, இது எல்லாத்துக்குமே செம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஆறின பிறகு இன்னும் இறுகிடும். இந்த ஸ்டேஜ்லேயே வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க.
செம சூப்பரான எவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள் செட் தோசை. நெய் போட்டு இந்த தோசையை வந்துட்டு ப்ளைனாக சுட்டிருக்கேன். இதில் வந்துட்டு கருவேப்பிலை நம்ம வந்து கடுகு கூட தாளித்து போட்டு நம்ம செய்யலாம்.
செம சூப்பரான வடகறியும் ரெடி. இது வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தோசையை ஊற்றி நம்ம வடகறி வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும்.
நீங்களும் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.